ஹாய்ங்க, நான் என்னோடய முடிக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பர் டூப்பர் ஹேர் பேக் பார்க்க போகிறோம். நல்ல நம்மளுக்கு க்ரே ஹேரு, முடி வந்து ரொம்ப கொட்டுது, ட்ரையாக இருக்குது,
இப்போ தான் வெள்ளை முடி வர ஸ்டார்ட் ஆகுது.
ஃப்ரிஸியாக இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஹேர் பேக் நீங்கள் போடலாம். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹேர் பேக் யூஸ் பண்ணேன். அது ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற டீ தூள், ஹென்னா பவுட்ரு ஆயுர்வேத கடையில் கிடைக்கும், தலைக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி வாங்குங்க. ரைஸ் வாட்ரு அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அதில் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணி தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு, நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களா, சீயக்காய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஹேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களோட ஹேர் அவ்வளோ ஸ்மூதியாக சில்கியாக இருக்கும். நீங்கள் என்ன ஹேர் பேக் அப்ளை பண்ணாலும் அதுக்கு முன்னாடி தலையில் ஆயில் அப்ளை பண்ணணும். நீங்கள் நல்லெண்ணெயானாலும் தேங்காய் எண்ணெயானாலும் எந்த எண்ணெய் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் பேக் போட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் முடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.